தற்போது india மற்றும் pakistan உக்கு இடையே அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையேயான ஒரு இணக்கம் என்பது முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சில சலுகைகள் இந்தியாவின் மூலமாக செல்கிறது. அந்த சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்று, pakistan உக்கு ரத்து செய்யப்படும் என்று india தற்போது அறிவித்துள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வந்து கண்டெடுத்து அவர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளை துரிதமாக செய்யுங்கள் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார். இந்த எல்லை பகுதியிலே வந்து மீறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம்ம சிந்து நதி இதுவரைக்கும் நம்ம வந்து அந்த அக்ரிமெண்ட் நம்ம மீறினது கிடையாது. இதான் முதல் முறையாக நம்ம மீறுறோம். இப்போ அந்த சிம்லா ஒப்பந்தத்தை அவர்கள் மீறுவது ஏற்கனவே மீறினார்கள். கடந்த 1960ஆம் ஆண்டு சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து தற்காலிகமாக நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம். வணக்கம். india pakistan எல்லைகளுக்கு இடையேயான ஒரு பதற்றமான பரபரப்பான ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டு வருகிறது. இந்த பதற்றமான பரபரப்பான சூழ்நிலை நிலவி கொண்டு வரும் நிலையிலே இரு நாடுகளும் பரஸ்பர தடைகளை விதித்து வருகிறார்கள். கடந்த மாதம் நாம் ஒரு செய்திகளை பார்த்திருப்போம். சில வாரங்களுக்கு முன்னதாக நாம் செய்திகளை பார்த்திருப்போம். அமெரிக்கா பரஸ்பர வரியை விதித்தது. இதனால் சர்வதேச அளவிலே பொருளாதார ரீதியிலே ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்துமா, ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்துமா என்ற ஒரு எண்ணத்தை நமக்கெல்லாம் என்ன தோன்றியது. தற்போது india மற்றும் pakistan உக்கு இடையே அந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கு இடையேயான ஒரு இணக்கம் என்பது முறிவு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை india மற்றும் pakistan ஆகிய நாடுகளுக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. பரஸ்பர தடைகளை விதித்திருக்கிறார்கள். குறிப்பாக போர் மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக அந்த நாட்டினுடைய துணை பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார்? குறிப்பாக அவர் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தையும் கூறியிருக்கின்றார். வெளியுறவுத்துறை அமைச்சரும் சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். அவைகளெல்லாம் என்னென்ன கருத்துக்கள் என்று நம்ம பார்ப்போம். முதலாவதாக நம்ம அவங்க india மற்றும் pakistan இந்த பரஸ்பர தடைகளை விதித்ததல்லவா, அந்த என்னென்ன தடைகள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். india இந்த பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்ததோடு மட்டும் இல்லாமல் pakistan ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு கடந்த 1960ஆம் ஆண்டு சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து தற்காலிகமாக நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், ரத்து செய்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இது pakistan இலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அதே போல பாகிஸ்தானியர்களுக்கு விசா ரத்து என்ற ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சார்க் என்று சொல்வார்கள், South Asian Association for Regional Cooperation அப்படின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பிலே இந்தியா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அமைப்பாக இருக்கிறது. இந்தியா மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகள் பலரும் அதில் உறுப்பினர் நாடாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு சில சலுகைகள் இந்தியாவின் மூலமாக செல்கிறது. அந்த சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்று, pakistan உக்கு ரத்து செய்யப்படும் என்று இந்தியா தற்போது அறிவித்துள்ளது. அதே போல மருத்துவத்திற்காக பாகிஸ்தானியர்கள் இந்தியாவிற்கு வருவார்கள், அந்த விசாவையும் இந்தியா தற்போது ரத்து செய்திருக்கிறது. அதே போல இந்தியர்கள் pakistan உக்கு செல்வதற்கும் தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது, செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே போல இங்கு இருக்கக்கூடிய சில பாகிஸ்தானியர்கள் ரொம்ப ஒரு சொற்ப அளவில் தான் தற்போது இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா மாநில முதலமைச்சர் அவர்களையும் கூட்டி வைத்து மீட்டிங் மூலியமாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உங்களுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை கண்டெடுத்து அவர்களை வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைகளை துரிதமாக செய்யுங்கள் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். ஆகிய இந்த நடவடிக்கைகள் எல்லாம் இந்தியா முக்கியமான நடவடிக்கைகளாக எடுத்து இருக்கிறது. அதைத் தொடர்ந்து pakistan உம் நாமளும் ஒரு பேரளவுக்கு பதிலடி கொடுக்கணுமே, இந்தியா அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாவிட்டாலும் நாம் ஒரு பதிலடி கொடுக்கணும் சொல்லுக்கு அப்படின்ற ஒரு விதத்தில் அவங்களும் சில பதிலடிகளை கொடுத்துருக்குறாங்க. 1972ஆம் ஆண்டு சிம்லா ஒப்பந்தம், இந்தியாவுக்கும் pakistan உக்கு இடையே சிம்லா ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தம் தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் அது தற்போது நடைமுறையில் இருக்காது என்றும் அவர்கள் அதற்கு எதிராக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல இந்தியர்களுக்கு pakistan உள்ளே நுழைவதற்கு விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல pakistan உடைய வான்வழியையும் மற்றும் ஏர்லைன்ஸ் வர்த்தகம் இவைகளெல்லாம் ரத்து செய்யப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். அதே போல இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையே அனைத்து வர்த்தகங்களும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஸோ இப்போ நம்ம இந்தியாவுக்கு ஒரு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது, பெரிதும் பாதிப்பு இருக்காது என்ற வல்லுநர்களால் கணிக்கப்பட்டாலும் pakistan உக்கு இது ஒரு மாபெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கைகளால் என்று கூறப்படுகிறது. இந்த பரஸ்பர தடை விதிப்பிலே குறிப்பாக அந்த சிந்து நதியினுடைய ஒப்பந்தமும் அதே போல இந்த சிம்லா ஒப்பந்தத்தையும் சற்று நாம் உற்று நோக்கி கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தங்கள் மிகவும் முக்கியமான ஒப்பந்தங்கள். இந்த சிந்து நதி மற்றும் சிம்லாவுடைய ஒப்பந்தம் பற்றி நம்ம விவரத்தை நம்ம அறிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. சிந்துனுடைய அந்த நதியிலே கிட்டத்தட்ட 80% pakistan உக்கு உண்டானதாகவும் இந்தியாவிற்கு 20% அது உண்டானதாகவும் இருக்கிறது. அதிலே வெஸ்டிலே இருக்கக்கூடிய 3 கிளை நதிகள் pakistan உக்கு வசமாகவும் ஈஸ்டிலே இருக்கக்கூடிய 3 கிளை நதிகள் இந்தியாவிற்கு சொந்தமாகவும் இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தின் மூலமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சிந்து நதியின் மூலமாக கிட்டத்தட்ட 30% தண்ணீரை அவர்கள் அதன் மூலியமாகத்தான் அவர்கள் சார்ந்து இருக்கிறார்கள். அது அவர்களுக்கே இந்த நாட்டை சார்ந்திருக்கிறது என்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. இதனுடைய வரலாறை பார்த்தோம் அப்படின்னா, சிந்து நதி ஒப்பந்தம் 1960ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமராக இருந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களும் அப்போதைய முன்னாள் அதிபர் அயூப் கான், pakistan ஓட முன்னாள் அதிபர் அயூப் கான் அவர்கள் முன்னிலையிலும் இது வந்து கையெழுத்தானது. ஸோ இது வந்து குறிப்பாக இந்த ரத்து வந்து இதுவரையில் 1960 போடப்பட்டதல்லவா, இதுவரையில் இந்த அக்ரிமெண்ட் என்பது மீறப்படவே இல்லை. இந்தியா முதன்முறையாக ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரொலியாக ஒரு மனித நேயத்திற்கு எதிரான ஒரு செயலை pakistan முன்னெடுக்கும் பொழுது இந்தியா இந்த ஒரு கடும் நடவடிக்கையை முதன்முறையாக 1960க்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 65 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முடிவை இந்தியா முதன்முறையாக எடுத்திருக்கிறது. இந்த சிந்து நதியினுடைய ஒப்பந்தம் pakistan உக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவமான ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது. அதே போல இந்தியா இந்த நதியின் மீது கிட்டத்தட்ட 10,000 மெகாவாட் நீர் மின் உற்பத்தியை வந்து அதில் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தையும் வந்து இந்தியா வைத்திருந்ததாகவும், மேலும் தடுப்பணையும் கட்டுவதற்கு இந்தியா தற்போது பணிகளை செய்து கொண்டிருப்பதாகவும் நம்ம வந்து தகவல்களில் பார்க்கிறோம். அதே போல் இப்போ நம்ம சிம்லா ஒப்பந்தத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா 1972ஆம் ஆண்டு இந்த சிம்லா ஒப்பந்தம் போடுகிறது. இந்த போடப்படக்கூடிய இந்த ஒப்பந்தம் என்பது எல்லையை வரையறுக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் இந்திரா காந்தி அவர்களுடைய முன்னிலையிலே ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிம்லா என்ற அந்த பகுதியிலே இந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாகிறது. இது எந்த ஒரு மத்தியஸ்தர்கள் மத்தியிலும் வந்து கையெழுத்தாகவில்லை. இது வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் மூலமாகவே இரு நாடுகளுக்கும் இடையிலே ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தி இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. ஆனால் அந்த சிந்து ஒப்பந்தம் என்பது மத்தியஸ்தராக உலக வங்கி இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே pakistan ஆனால் மீறப்பட்டது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதை அடுத்து இந்த சிம்லா ஒப்பந்தத்தை அவர்கள் ரத்து செய்ததன் மூலமாக, தற்காலிக ரத்து செய்ததன் மூலமாக அவர்கள் இந்த எல்லை பகுதியிலே வந்து மீறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம்ம சிந்து நதி இதுவரைக்கும் நம்ம வந்து அந்த அக்ரிமெண்ட் நம்ம மீறினது கிடையாது. இதான் முதல் முறையாக நம்ம மீறுறோம். இப்போ அந்த சிம்லா ஒப்பந்தத்தை அவர்கள் மீறுவது ஏற்கனவே மீறினார்கள். கார்கில் யுத்தத்திலே ஏற்கனவே நம்முடைய எல்லை பகுதிக்கு உள்ளே வந்து ஆக்கிரமிப்பு செய்ய அவர்கள் முயற்சித்தார்கள். அதே செயலை மீண்டும் அவர்கள் செய்யக்கூடும் அபாயம் இருக்கிறது என்று வல்லுநர்களால் வந்து கூறப்படுகிறது. pakistan உடைய துணை பிரதமர் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இது இந்த மாதிரியான செயல்கள் வந்து போரை வந்து ஏற்படுத்தக்கூடும், அதுக்கு தான் இந்தியா தற்போது வித்திடுகிறது, சம்பந்தமே இல்லாமல் எங்கள் மீது பழி போடுகிறார்கள், இதன் மூலியமாக உங்கள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலினுடைய டைவர்ஷன் பாலிடிக்ஸை நீங்கள் முன்னெடுக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இந்த படுகொலை செய்த இந்த பயங்கரவாதிகள் இருக்கிறார்கள் அல்லவா, இவர்களெல்லாம் அவர்கள் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்று ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்கின்றார். எந்த அளவிற்கு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் என்ற ஒரு கண்ணியத்திற்கு, ஒரு மாண்பிற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. pakistan உடைய துணை பிரதமர் அவர்களே, இஷாக் அவர்களே, இது வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸினுடைய தன்மைகள் போல தெரிகிறதா? அந்த அப்பாவி மக்கள் என்ன செய்தார்கள்? உங்கள் நாட்டிற்கு உள்ளே வந்து ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார்களா? அவர்கள் யார்? தங்களுடைய குடும்பத்திலே ஒரு விடுமுறை காலகட்டத்திலே சந்தோஷமாக கழிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அவர்கள் சென்றவர்கள். ஒரு அப்பாவிகளை படுகொலை செய்தவர்களை பயங்கரவாதிகள் என்று அடையாளம் கொள்ளாமல் எப்படி உங்களால் அவர்களை சுதந்திர போராட்ட தியாகிகள் என்று உங்களால் கூற முடியும்? இப்படியான ஒரு கடுமையான சர்ச்சைக்குரிய கருத்தை, கண்டனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டிய கருத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் வெளியுறவுத்துறை அமைச்சர், pakistan உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னொன்று சொல்லியிருக்கிறார். குறிப்பாக நீங்க ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த மாதிரி நீங்க சர்வதேச அளவில் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு, pakistan தீவிரவாதத்திற்கு துணை போகக்கூடிய நாடாக இருக்கிறது என்று. அதற்கு அவர் பதிலளிக்கிறார், ஆமாம், கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக pakistan அந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு உதவும் விதத்திலே இந்த தீவிரவாத நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தோம். அதனுடைய விளைவு தான் தற்போது pakistan சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று ஓப்பனாக பிரஸ் மீட்டில் உடைத்து விட்டார். அப்போ இதற்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் பதிலளிக்கக்கூடிய, பதில் தர வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கிறது என்ற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பதிவிட வேண்டியிருக்கிறது. pakistan இதன் மூலமாக வெட்ட வெளிச்சமாக ஒப்புக்கொண்டு விட்டது. ஆம், நாங்கள் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறோம், ஆதரிக்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை அந்த நாடு ஒப்புக்கொண்டு இருக்கிறது. மேலும் இப்போ போர் மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினால குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் அதனுடைய 2025ஆம் ஆண்டினுடைய இரு நாடுகளுக்கு இடையிலான இருக்கக்கூடிய ஆயுதங்களுடைய எண்ணிக்கை, ஸ்ட்ரென்த்தை பற்றி குறிப்பிடுகிறது. அதை மட்டும் நம்ம சொல்லிவிடலாம். ஏன்னா இப்போ போர் மூளக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கிறது அல்லவா? இந்தியாவுக்கும் pakistan உக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த போர் படைகளுடைய பலத்தை சற்று நம்ம அறிந்து கொள்ளலாம். india பொறுத்த மட்டும் வந்து இந்த உலக நாடுகளிலே 4வது இடத்திலே மிகப்பெரிய ஒரு இராணுவ கட்டமைப்பை கொண்டதாக இருக்கிறது. pakistan 9லிருந்து சரிவடைந்து தற்போது 12ஆம் இடத்திற்கு சென்றிருக்கிறது. நாம் ஒதுக்கக்கூடிய நிதி இராணுவத்திற்கு 6.8 லட்சம் கோடியாக இருக்கிறது. அதே pakistan வந்து வெறும் 2.2 லட்சம் கோடியாகத்தான் அவர்கள் ஒதுக்குகிறார்கள். அணு ஆயுதங்கள் கிட்டத்தட்ட 180 அணு ஆயுதங்கள் இந்தியாவிற்கு இருக்கிறது. pakistan உக்கு வெறும் 170 அணு ஆயுதங்கள் தான் இருக்கின்றன. இந்த அணு ஆயுதங்கள் pakistan கூடுதலாக வைத்திருந்ததாகவும் தற்போது india அதை அதிகமாக தக்க வைத்துக் கொண்டது என்ற ஒரு செய்திகளும் தற்போது நம்ம பார்க்கின்றோம். அதே போல வீரர்கள் பொறுத்த மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இராணுவ வீரர்களினுடைய எண்ணிக்கை 14.55 லட்சமாக இந்தியாவிற்கு இருக்கிறார்கள். pakistan உக்கு வெறும் 6.54 லட்சமாகத்தான் அவர்களுடைய படை வீரர்கள் இருக்கிறார்கள் நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து துணை இராணுவம் 25.27 லட்சமாகவும் இருக்கிறார்கள். pakistan உக்கு வெறும் 5 லட்சம் துணை இராணுவங்கள் தான் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் போர் விமானங்கள் 2229 போர் விமானங்கள் இந்தியாவிற்கு இருக்கிறது. pakistan உக்கு 328 போர் விமானம் தான் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல் போர் ஹெலிகாப்டர்கள் வந்து 899 போர் ஹெலிகாப்டர்கள் இருக்கிறது. 373 தான் வந்து pakistan இருக்கக்கூடிய ஒரு காட்சியில் நம்ம பார்க்கிறோம். அதை தொடர்ந்து டேங்கர்ஸ்கள், பீரங்கிகள் இருக்கும் அல்லவா, அந்த பீரங்கிகளுடைய எண்ணிக்கை இந்தியாவிற்கு 4201 பீரங்கிகளும் pakistan உக்கு 2627 பீரங்கிகளும் இருக்கிறத பார்க்குறோம். அதே போல் ராக்கெட் ப்ரொஜெக்டர்ஸ், அது வந்து தரைவழி வழியாக ராக்கெட் ப்ரொஜெக்டர்ஸ் அந்த கருவி, அந்த ஒரு ஆயுதம் இந்தியாவிற்கு 264 தான் இருக்கிறது. pakistan உக்கு 600 இருக்கிறது. இதில் மட்டும் pakistan நம்மை விட ஒரு அதிகமான கூடுதலான ஒரு எண்ணிக்கையிலான அந்த ஆயுதங்களை வந்து வச்சிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அதே போல் போர்க்கப்பல் 293 போர்க்கப்பல் இந்தியாவுக்கு இருக்கிறது. pakistan உக்கு வெறும் 121 போர்க்கப்பல் தான் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல் நீர்மூழ்கி கப்பல் 18 இருக்கிறது. pakistan உக்கோ வெறும் 8 தான் இருக்கிறது. ஆகையினால போர் மூலக்கூடிய ஒரு அபாயமும் தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. pakistan உடைய பிரதமர் ஒரு கடுமையான கண்டனத்துக்குரிய வார்த்தைகளை தெரிவித்திருக்கின்றார். வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை, உண்மையை அதன் மூலமாக அவர் பிரகடனப்படுத்தி விட்டார். எங்களுடைய நாடு தீவிரவாதத்துக்கு இரையான நாடுதான், அதனால தான் நாங்கள் இந்த விளைவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவருமே வந்து வெளிப்படையாக கூறிவிட்டார். ஆகையினால என்ன ஆக போகிறது? நம்ம எல்லாரும் வந்து அமைதியாக தான் விரும்புகிறோம். ஆனாலும் பயங்கரவாதத்தை யார் முதலில் கையில் எடுத்தார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நாம் பதிலடி கொடுக்க வேண்டும். அதனால தான் அனைத்து கட்சி கூட்டங்களிலும் சரி, எல்லா எதிர்கட்சிகளும் ஓரணியில் ஒருமித்து இதில் கட்சி பேர்கள்லாம் பார்க்காமல் இது இந்தியர்களுடைய ஒரு இறையாண்மை பிரச்சனை, இதை நாம் ஒன்று கூடி தான் நாம் வந்து இதிலிருந்து நாம் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் கூட எல்லாரும் ஒரு நிலையில் ஒரு சேர்ந்து ஒரு கருத்தோடு pakistan ஐ நாம் வந்து பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இருக்கின்றோம். இது மாதிரியான ஒரு தடைகள் மூலமாக pakistan உக்கு நெருக்கடி கொடுக்கலாம் என்ற ஒரு கருத்துக்களும் கூறப்பட்டிருந்த நிலையிலே போர் வேண்டாம் என்ற ஒரு கருத்தையும் கூறுகிறார்கள். போர் ஏற்படும் என்றால் தெற்காசியாவிற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்ற ஒரு அபாயத்தையும் பலரும் கூறுகிறார்கள். அதனாலே உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இ தமிழுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.